எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland நாற்பத்தேழு பத்து ஃபோர் வீல் டிரைவ் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். New Holland நாற்பத்தேழு பத்து ஃபோர் வீல் மூவிங்கோட வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் வேணுங்க. இந்த டிராக்டரை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வேணுங்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நாற்பத்தேழு பத்தோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான நிலையில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு முடிஞ்சிட்டுங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு பெரிய டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு பதினாலு சைஸ் டயரு, ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச் படாது. நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருக்குது. எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம். கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு ஒரு நாற்பத்தேழு பத்து மூவி வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டரையும் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நாற்பத்தேழு பத்தோட வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்பது தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நாற்பத்தி ஏழு ஹெச்பி உள்ள வண்டிங்க. உங்களுக்கு four wheel drive moving, baler use பண்ணுறதுக்கு, வரப்பு போடுற மிஷினு எல்லாத்துக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.